BE BTech பொறியியல் படிப்பில் சேருவதற்கான துணை கலந்தாய்வு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். செப்டம்பர் 4ஆம் தேதி கடைசி நாள் என அறிவிப்பு. இலங்கையில் ஒரே நேரத்தில் இந்திய சீன போர்க்கப்பல்கள் வருகை. இரு நாட்டு கப்பல்களுடன் இலங்கை தனித்தனியே பயிற்சி. வெளிநாட்டு பயணங்களின் போது கையெழுத்திடப்படும் ஒப்பந்தங்கள் அனைத்தும் துரிதமான முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அமெரிக்கா புறப்பட்டுச் சென்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை விமான நிலையத்தில் பேட்டி. தங்கம் விலை சவரனுக்கு 160 ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு சவரன் தங்கம் 53,720 ரூபாய்க்கு விற்பனை. மலையாள திரையுலகை உலுக்கி வரும் பாலியல் புகார் சம்பவங்கள். நடிகை ரேவதி சம்பத் அளித்த புகாரின் பேரில் நடிகர் சித்திக் மீது பாலியல் வழக்கு பதிவு. மேற்கு வங்க திரைப்படத்துறையிலும் நடிகைகளுக்கு பாலியல் தொல்லை. நடிகை ரிதா பரியின் குற்றச்சாட்டால் பரபரப்பு. இரண்டாம் நிலை காவலர் பணிக்கான உடல் தகுதி தேர்வு. சென்னை மற்றும் திண்டுக்கல்லில் நடைபெற்ற தகுதி தேர்வில் ஆர்வமுடன் பங்கேற்ற பெண்கள். பீகாரில் 10 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற வருமான வரித்துறை அதிகாரி உள்ளிட்ட 50 பேர் கைது. சிபிஐ நடவடிக்கை. குஜராத்தின் பல்வேறு பகுதிகளில் கொட்டி தீர்த்த அதிதீவிர கனமழை. ஜாம்நகரில் 55 சென்டிமீட்டரும் துவாரகா மற்றும் போர்பந்தரில் தலா 26 சென்டிமீட்டர் மழை பதிவு. திருப்பதி தேவஸ்தானத்தில் 500 கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடு. கோயில்கள் பராமரிப்பு தொகையில் நடைபெற்ற ஊழல் குறித்து லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை. நிதி நிறுவன மோசடி தொடர்பாக தேவநாதனிடம் விசாரணை தொடக்கம். மோசடி பணத்தின் மூலம் செய்யப்பட்ட முதலீடுகள் குறித்து துருவி துருவி விசாரணை. சென்னை தண்டையார்பேட்டை மாநகராட்சி பள்ளியில் கலை திருவிழா. மண் சார்ந்த கலை நாடகங்கள், நடனங்கள் என ஆடிப்பாடி மகிழ்ந்த மாணவ மாணவியர். தென்காசி அருகே சாலையில் ஆட்டோ கவிழ்ந்து விபத்து. ஒரே ஊரைச் சேர்ந்த 3 பெண்கள் பலி, 12 பேர் காயம்.
கோவையில் இன்ஸ்டாகிராம் செயலி மூலம் லிங்க் அனுப்பி 9 லட்சம் ரூபாய் மோசடி. 3 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்த ராஜஸ்தான் கும்பல் கைது. தூத்துக்குடியில் விற்பனை செய்யப்படும் விநாயகர் சிலைகள் 5 முதல் 5000 ரூபாய் வரை விற்கப்படும் சிலைகளை ஆர்வமுடன் வாங்கிச் செல்லும் மக்கள். வங்கக்கடலில் நாளை உருவாகிறது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. இந்திய வானிலை மையம் தகவல்.